தொலைக்காட்சி நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். உங்கள் மீது எல்லாம் வல்ல இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நிலவட்டுமாக. காலத்தை வென்ற Islam என்ற இந்த தொடர் நிகழ்ச்சியில் Islam மார்க்கத்தின் கொள்கைகள், அதனுடைய சட்டத்திட்டங்கள், அதனுடைய கோட்பாடுகள், Islam கற்பிக்கின்ற பண்பாடு பழக்க வழக்கங்கள், Islam த்தினுடைய வணக்க வழிபாட்டு முறைகள் உள்ளிட்ட எல்லாமே எல்லா காலத்துக்கும் பொருந்தக்கூடியதாகவும் எந்த காலத்திலும் இது சரியில்லை என்று ஆதாரத்தோடு மறுக்க முடியாததாகவும் அமைந்திருப்பதை இந்த தொடர் வழியாக நம்ம கண்டு வருகிறோம். அதில் முதலாவதாக நம்ம எடுத்துக்கொண்ட தொடர் தலைப்பு என்னவென்று சொன்னால், பெண்களை குறித்த Islam த்தின் பார்வை என்ன, உலகத்தின் பார்வை என்ன, இந்த தொடர்பில் வைத்துக்கொண்டு பலதார மணம், பெண்களுக்கு வாரிசு உரிமை, இந்த மாதிரியான ஒரு செய்திகளை எல்லாம், மறுமணம், பெண்களுக்கு மறுமணம், விதவைகள் திருமணம், இந்த மாதிரி விஷயங்கள்ல எல்லாம் Islam த்தினுடைய பார்வை என்ன, உலகத்தின் பார்வை என்ன, உலகமெல்லாம் Islam சொல்ல கருத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது என்பதை பார்த்தோம். சென்ற வாரம் கூட விபச்சாரம் தான் விபச்சாரத்தை ஒழிப்பதற்கு திருமணம் தான் தீர்வு என்ற ஒரு விஷயத்தை Islam அழுத்தம் திருத்தமாக சொல்கிறது. பெண்களுக்கு அநீதளிக்க கூடாது, ஒருவனுக்கு ஒருத்தி என்றெல்லாம் டயலாக் விடக்கூடியவர்கள் உலகம் பூரா விபச்சார விடுதி நடக்கிறது, அதற்கு எதிராக குரல் எழுப்ப மாட்டேன் என்கிறார்கள். சின்ன வீடு வைத்திருப்பவர்களுக்கு எதிராக எந்த ஒரு புரட்சியும் கிளம்ப மாட்டேன் என்கிறது. அப்ப அவங்களுக்கும் நீங்க உரிமையை கொடுங்க, சிவப்பு விளக்கு பெண்களுக்கு உரிமையை கொடுங்க என்று கேட்கக்கூடிய அளவில் தான் ஈனஸ்வரத்தில் முழங்குகிறார்கள். அப்ப பெண்கள் பாதிக்கப்படுறார்கள் என்பதில் அவங்களுக்கு எந்த ஒரு அக்கறையும் கிடையாது. ஆனால் இந்த மாதிரி விபச்சாரத்தின் மூலமாக ஆள்வதை விட திருமணத்தின் மூலமாக நீங்கள் என்ன செய்யுங்க, அந்த சுகத்தை அனுபவிங்கள் என்று Islam சொல்கிறது. அதுதான் அறிவுடைமை, அதுதான் ஏற்புடையது என்பதை சொன்னோம். அத்தோட பெண்களை ஒரு கவர்ச்சி பொருளாக பார்க்கக்கூடிய வகையில் தான் அவங்களுடைய ஆடைகள் கூட வடிவமைக்கப்பட்டிருக்கிறது என்பது குறித்த சில செய்திகளையும் சென்ற வாரம் சொன்னோம். அதன் தொடர்ச்சியாகவே இப்போ உலகம் பூரா என்ன செய்யறோம், Islam சொல்லக்கூடிய அந்த ஆடை ஒழுங்குகள் இருக்கு இல்லையா, அந்த ஆடை ஒழுங்குகளை வைத்து முஸ்லீம் பெண்களை Islam கொடுமைப்படுத்துது, அவங்கள அடக்குமுறை செய்கிறது, அடிமைகளாக அவர்களை நடத்துகிறது என்பது போன்ற விமர்சனங்களை செய்வதை பார்க்கிறோம். உண்மையில Islam சொல்லுகிற வகுத்து தந்திருக்கிற பெண்களுக்கான ஆடை முறைகள் சிறந்ததா, அல்லது உலகத்தில் எதையெல்லாம் பெண்களுடைய உரிமை என்று அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்களே அது சிறந்ததா என்பதை அறிவுபூர்வமாகவும் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அறிவுபூர்வமாக இல்லாத முறையில் விஞ்ஞானபூர்வமாகவும் சிந்தித்து பார்க்க வேண்டும், நடைமுறை ரீதியாகவும் சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்படி சிந்தித்து பார்த்தீர்களேயானால் பெண்களுடைய ஆடை வடிவமைப்பு Islam எந்த மாதிரி அணிய சொல்கிறது, முதல்ல அதை வழங்கிக் கொள்ளுங்கள். Islam என்ன சொல்கிறது என்றால், பெண்கள் ஆண்களிலிருந்து உடல் ரீதியாக மாறுபட்டவர்கள். ஆண்களுடைய உடலமைப்பும் பெண்களுடைய உடலமைப்பும் ஒரே மாதிரியானது அல்ல. ஆண்களை பெண்கள் ரொம்ப அசிங்கமாக பார்த்து ரசிக்க விரும்ப மாட்டார்கள். ஆண்கள் எப்படி இருப்பார்கள் என்று கேட்டால், பெண்களை அசிங்கமாக பார்த்து அவங்களை வேற ஒரு பார்வையில் தான் அதிகமான பேர் பார்க்கிறார்கள். அந்த அதிகமான பேர் பார்ப்பதற்கு இந்த உடை ஒரு காரணமாக இருக்கிறது என்ற ஒரு அடிப்படையில் Islam என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், பெண்கள் உங்களுடைய தந்தை, சகோதரன், தாய்மாமன், சித்தப்பன், பெரியப்பன், அது மாதிரி கணவர், இந்த மாதிரியான உறவுகளுக்கு மத்தியில் நீங்கள் என்ன செய்யுங்கன்னு கேட்டால், உங்களுடைய ஆடைகளை வந்து கவனமாக அமைத்துக் கொள்ளுங்கள். இந்த மாதிரி உறவினர்கள்னா பிரச்சனை இல்லை. அதை எந்த மாதிரி உறவு? யாரை நீங்கள் திருமணம் செய்வதற்கு தடுக்கப்பட்டிருக்கிறீர்களோ, பெண்களாகிய நீங்கள் இன்னாரும் கல்யாணம் பண்ணக்கூடாது. அண்ணனை திருமணம் செய்ய முடியுமா? முடியாது. தகப்பனை திருமணம் செய்ய முடியுமா? முடியாது. சித்தப்பன் பெரியப்பனை செய்ய முடியுமா? முடியாது. மாமனை செய்ய முடியுமா? முடியாது. அதே மாதிரி வந்து யாரையெல்லாம் திருமணம் செய்வது, அக்கா மகனை திருமணம் செய்ய முடியுமா? Islam த்தில் முடியாது. அப்போ யாரையெல்லாம் நீங்கள் திருமணம் செய்யக்கூடாது என்று இருக்கிறதோ அப்படிப்பட்டவர்கள் மத்தியில் ஒரு காம உணர்வுகள் வராது என்ற காரணத்தினால் அவர்கள் மத்தியில் நீங்கள் ரொம்ப போத்தி போத்திட்டு இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதே நேரத்தில் திருமணம் செய்வதற்கு தடுக்கப்படாத உறவுகள் அந்நியர்கள் என்று சொல்லப்படுகிறது. இந்த அந்நியர்களை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய கைகள் வெளியே தெரியலாம், உங்களுடைய முகம் வெளியே தெரியலாம். இந்த இரண்டை தவிர உங்களுடைய உடல்களை என்ன செய்து கொள்ளுங்கள், அந்நியருக்கு மறைத்துக் கொள்ளுங்கள். வீட்டுக்குள்ள நீங்க மறைங்கள் என்று சொல்லவில்லை. உங்களுடைய தந்தை மகன் சகோதரன் மத்தியில் மறைங்கள் என்று சொல்லவில்லை. அந்நியர்கள் யார் வந்து பெண்களை வேறு மாதிரி பார்த்து விடுவார்களோ அந்த மாதிரியான இடங்கள்ல வந்து நீங்கள் இதை பேணுங்கள் என்று Islam வந்து அந்த உடை சம்பந்தமாக ஒரு வழிகாட்டுதலை தருகிறது. அந்த வழிகாட்டுதல் கூட ஒரு கருப்பா ஒரு போர்வை போத்தி கொண்டு போகணும், அது நடைமுறையில் இருக்கிறது. அதைத்தான் போட வேண்டும் என்று Islam சொல்லவே இல்லை. அல்லது முகத்தை மறைத்து கொண்டு சில பேர் போறாங்களே, அது Islam சொல்லி தராதது, நபிகள் நாயகம் காலத்தில் இல்லாதது, அது Quran மூலம் தடுக்கப்பட்டது, விளங்காமல் செய்கிறார்கள். முகம் தெரியலாம், கை தெரியலாம், இந்த இரண்டும் தெரியக்கூடிய வகையில் அவங்க வெளி உலகத்தில் வந்து இயங்கினார்கள் என்று சொன்னால் அது அவருடைய படிப்புக்கு தடையாக இருக்காது, அவருடைய வேலைக்கு தடையாக இருக்கிறாது, அவங்களுடைய வெளி உலகத்தில் செயல்படுகிற எந்த ஒரு செயல்பாட்டுக்கும் தடையாக இருக்காது. அந்த மாதிரியான நம்ம நாட்டினுடைய ஆண்கள்லாம் அப்படிதான் ட்ரெஸ் போடுகிறார்கள். ஆண்களுடைய ஆடை எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் அவர்களுக்கு முகம்தான் தெரிகிறது. பெரும்பாலான ஆண்கள் முழுக்கை சட்டை தான் போடுகிறார்கள். இந்த கை தான் ஆண்களுக்கு தெரிகிறது. ஆண்களுக்கு நடுவுல ஒரு வயிற்றுல ஒரு பகுதி வெளியே தெரிவதில்லை. முதுகுல ஒரு ஜன்னல் வைத்த ஒரு சட்டையை ஆண்கள் என்ன செய்வதில்லை, போடுவது கிடையாது. அப்ப ஆண்கள் எப்படி முழுமையான அதே மாதிரி வந்து ஒரு ஜட்டி அளவுக்கு ஒரு மினி கவுன் மாதிரி போட்டு துடையெல்லாம் தெரிகிற வகையில் எந்த ஒரு ஆணும் வெளி உலகத்தில் பொது வாழ்க்கையில குறிப்பாக தலைவர்கள் என்று வந்தவர்கள் அப்படி நடப்பது இல்லை. அப்ப அவங்க ஆண்கள் எப்படி முழுமையாக மறைத்து இருந்தும் கூட அவர்கள் உரிமை பறித்ததாக நினைக்கவும் இல்லை, அவருடைய உரிமை பறிக்கப்படவும் இல்லை, கண்ணியமாக பார்க்கப்படுகிறார்கள். அப்ப ஆண்களை விட ஏன் குறைவாக ட்ரெஸ் போடுறதை தேர்ந்தெடுக்கிறீங்க என்ற அடிப்படையில் தான் Islam என்ன சொல்லுதுன்னு கேட்டா, இதுதான் உங்களுக்கு நல்லது, முதல் காரணம் சொல்லுது. இப்ப இது நல்லது என்பதை வந்து Islam இன்னைக்கு உலகத்துல கடைபிடிக்கலைங்கிறதுனால Islam வந்து காலத்தை வெல்லவில்லைன்னு நீங்க சொல்லக்கூடாது. காலத்தை வெல்லுதல் என்று சொன்னால் அனைவர் விளங்காம ஒரு தப்பு ஆதரிப்பாங்க. உலகம் பூரா மதுபானத்தை ஆதரிக்கிறாங்க, குடிக்கிறாங்க, குடிக்கிறது நல்லதாயிருமா? Islam குடிக்காதுன்னு சொல்லுது. அதை ஏற்றுக்கொண்டவன் கம்மியா இருக்கிறான், ஏற்றுக்கொள்ளாதவன் அதிகமா இருக்கிறான். எதை ஏற்றுக்கொள்ளணும் அதை பேசு, எவ்வளவு பேர் ஏற்றுக்கொண்டார்கள் பேசக்கூடாது. நீ விளங்காம குடிக்கிறாய், அப்படிதான் இந்த விஷயத்தை அணுக வேண்டும். அதிகமான மக்கள் வந்து பெண்களை இந்த மாதிரி இருப்பது தான் நல்லது என்று நினைத்தாலும் அது நல்லதா கெட்டதா? விஞ்ஞான ரீதியாக ஒருத்தனை வந்து என்ன செய்யுங்க, அவனுக்கு வந்து இசிஜி இஜிலாம் எடுக்கிற மாதிரி கருவிகளை பொருத்தி ஆளை உட்கார வைத்து விட்டு ஒரு பெண்ணை அவள் வந்து அங்க வகைகளில் ஓரளவுக்கு அலங்காரம் தெரிகிற வகையில் அவன் முன்னாடி நடமாட விட்டீர்கள் என்று சொன்னால் அவனுடைய இதயத்தில் ஏற்படுகிற துடிப்புகள், அவனுக்கு ஏற்படுகிற மாற்றங்கள், அவனுக்கு ஏற்படக்கூடிய ரசாயன மாற்றங்கள் எல்லாம் கருவியில பதிவாகிறது.
பதிவான என்ன ஆகுதுன்னு கேட்டால், இந்த பெண்ணை பார்த்த உடனே இவனுக்குள்ள ஏதோ ஒரு கெமிஸ்ட்ரி ஒர்க்கு நடக்கிறது. அது நடந்தவொடனே இவன் டிஸ்டர்ப் ஆகுறான், இவனை அது பாதிக்கிறது, பல மாதிரி இவனுக்கு ஒரு தப்பான சிந்தனையை வந்து இவனுக்கு தூண்டுகிறது என்று இந்த சோதனை செய்து கண்டுபிடிக்கிறார்கள். இது அறிவியல் பூர்வமாக உள்ளதானே. அதே நேரத்தில் வந்து ஒரு பெண்ணை இதே மாதிரி உட்கார வைத்து அவளுக்கு இந்த மாதிரி கருவிகள் எல்லாம் போட்டு ஒரு ஆணழகன் அப்படி போக விட்டாலும் சரி, அப்படி நல்ல அழகாக இருந்தால் சும்மா பார்வை பார்ப்பாளே தவிர இவனுக்கு ஏற்படுற மாதிரியான ஒரு விஷயங்கள் எல்லாம் அவனுக்கு ஏற்படாது. ஏன்னு கேட்டால் ஆண்கள்கிட்ட பார்த்து ரசிக்கக்கூடிய விஷயங்கள் வந்து அதிகம் கிடையாது. ஆண்களுடைய அன்பை விரும்புவாங்க, அவனுடைய வலிமையை வேண்டாம் விரும்புவாங்க, அவன் திடகாத்திரமா இருக்குன்னு விரும்புவாங்க, ஒரு இளமையை விரும்புவார்களே தவிர ஆணை பொறுத்த வரைக்கும் எதை விரும்புறான்னு கேட்டால் அழகு இளமையெல்லாம் கடந்து அவனுடைய அங்க அவயங்கள் எல்லாம் நான் பார்க்கணும், அதையெல்லாம் நான் ஒரு பகுதியை ரசிக்கணும் என்கிற நிலையில் இருக்கிற காரணத்தினால அதை ரசிக்கும் பொழுது ஆண்களுக்கு பலவிதமான மாற்றம் ஏற்படுதா இல்லையா? இதை மருத்துவர்கள் விஞ்ஞானிகள் சொல்றாங்களா இல்லையா? அவனுக்கு மட்டும் ஏன் ஏற்படுது, இவனுக்கு ஏற்படலை? அப்படி ஏற்படுமானால் அப்ப அதனால் என்ன விளைவு ஏற்படும்? ஒன்று இதே மாதிரி உட்காந்துக்கிட்டு புள்ளி பண்ணி பார்த்துட்டு உட்காந்துட்டு இருப்பான், அதன் மூலமாக அவனுடைய ஆண்மை குறையும். இந்த மாதிரி பெண்கள் அப்படி பார்த்து பார்த்து பழகிட்டான் என்று சொன்னால் அப்படி பழகுவதன் மூலமாக அவனிடமிருந்து ஏற்படக்கூடிய இந்த கசிவு, சில கசிவு உறுப்பில் வரக்கூடிய கசிவின் காரணமாக அவனுக்கு ஆண்மை குறைந்து இல்லறத்தில் ஈடுபட முடியாத நிலைமை ஏற்படும். யாரெல்லாம் இந்த மாதிரி வந்து பெண்களை இப்படி பார்த்து பார்த்து ரசித்துக் கொண்டிருக்கிறார்களோ அவங்களுடைய ஆண்மைக்கே கோளாறாகும். அவனுக்கு மனைவியோட சந்தோஷமா இருக்க முடியாது, கண்ணால் மட்டும்தான் இவனுக்கு வாழ முடியுமே தவிர உடலால் வாழ முடியாது என்றும் கண்டுபிடித்திருக்கிறார்கள். இது குமுதம் போன்ற விகடன் போன்ற பத்திரிகையெல்லாம் இது குறித்த பெரிய ஆய்வு கட்டுரைகள் எல்லாம் நம்ம படித்திருக்கிறோம். அப்ப இதுல என்ன விளங்குகிறோம் என்று சொன்னால், ஆண்கள் இந்த மாதிரி பெண்களை வந்து ஒரு மாதிரியாக பார்க்கும் பொழுது அவன் டிஸ்டர்ப் ஆகுறான். அப்ப ரெண்டு பேரும் கலந்து வாழக்கூடிய ஒரு சமுதாயத்துல நீ பெண்கள் வந்து ஆண்கள் இது டிஸ்டர்ப் ஆகுறாங்கன்னு தெரிந்து கொண்டு அவர்களே இந்த மாதிரி ஆண்கள் நம்மளையெல்லாம் ஒரு மாதிரியா பார்க்கறாங்க ரசிக்கிறாங்க என்று விளங்கி கொண்டு இதை வந்து நம்ம சம உரிமையை நீங்க நிலைத்தீர்களே ஆனால் அப்ப இது வந்து பெண்களுக்கு செய்யற துரோகம் தான் இது. ஏன் இந்த மாதிரி ஒருத்தனை ஆக்கி விட்டீர்கள் என்று சொன்னா அவன் மனைவிக்கு கணவனா இருக்க முடியாது. அவனுடைய மனைவி பொம்பளை தானே, அவன் மனைவிக்கு கணவனாக இருக்க முடியாது, சந்தோஷமா இருக்க முடியாது. அதற்கு முன்னாடி அவனுடைய அந்த வீரியங்கள் எல்லாம் குறைந்து போய் விடுகிறது அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ஆய்வுகள்லாம் சொல்லும் பொழுது அப்ப விஞ்ஞான பார்வையில அறிவுபூர்வமான பார்வையில நீங்கள் சிந்தித்து பார்த்தீர்களே ஆனால் ஆண்கள் வந்து எவ்வளவு கம்மியான உடைகள் அணிந்தாலும் அதனால் பெண்களுக்கு பெரிய டிஸ்டர்ப் வராது. பெரிய அளவில் ஒன்று கொஞ்சம் விதி விலக்கு கொஞ்சம் பேர் இருப்பாங்க, அவங்கள கணக்கில் எடுக்க வேண்டாம். அதிகமான பேருக்கு அப்படி வராது. பெண்களுக்கு வந்து பெண்களை பார்க்கிற ஆண்கள் அதிகமான கொஞ்சம் பேர் அதுலையும் கூட சலனம் இல்லாமல் இருப்பான். அதிகமான ஆண்கள் என்ன ஆகுறாங்கன்னு கேட்டால் அதனால் அவங்க வந்து ஒரு டிஸ்டர்ப் ஆகிறார்கள், அவங்கள பாதிக்கிறது. பாதிச்சா என்ன ஆகுது, அவன் லைஃபே வீணா போய் விடுகிறது ஒன்று. இரண்டாவதாக இப்படி பார்த்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு நேரம் இல்லாட்டி ஒரு நேரம் தனியாக அவள் மாட்டிக்கொண்டாள் என்று சொன்னால் அவளையே நம்ம அடையக்கூடாது என்று சொல்லி வன்முறையாக அவளை பலாத்காரம் செய்யக்கூடிய விஷயங்களும் சந்தர்ப்பம் கிடைச்சா பண்ணிடுவான். சும்மா சபையில பொது இடங்கள்ல பண்ண மாட்டேங்கிறான்னு சொன்னா பிடிச்சி உதைப்பாங்கிறக்கா சும்மா இருக்கிறான். உதைக்கிறதுக்கு ஆள் இல்லை, பார்க்கறதுக்கு யாருமே இல்லைங்கிற ஒரு இடத்துல வந்து இப்படியாக ஒரு பெண் வந்து ஒரு ஆண் முன்னாடி மாட்டிக்கொண்டாள் என்று சொன்னால் அவளுடைய கதி என்னவாக?
அப்போ அவளை வந்து ஒரு ஆண்கள் பார்த்து ரசிக்கும் தோற்றத்தில் இருந்து விட்டாள்னு சொன்னால் சும்மா போகிற ஒருத்தனாக இருந்தால் கூட அந்த தனிமை அவனை தூண்டி விட்டு பெண்கள்லாம் கற்பழிக்கப்படுறாங்களா இல்லையா? அதுக்கு முக்கிய காரணம் என்ன? இந்த ஆடைகள் தான். அது கூட பயங்கரமாக லாஜிக்காக வந்து பேசுவார்கள். இதை வந்து இவ்வளோ அறிவியல் பூர்வமான விஷயத்தை சொல்லும்போது கூட அப்போ வந்து புர்கா அணிந்தாலும் கற்பழிக்கப்படுறார்களே, கிழவியை கூட கற்பழிக்கிறாங்களே, சிறுமியை கூட கற்பழிக்கிறாங்களே அப்படின்னு ஒரு வாதத்தை வைத்துக்கொண்டு இதை நியாயப்படுத்துவார்கள். இது ஒரு பைத்தியக்காரத்தனமான வாதம். அதாவது இதனால் இந்த விளைவு ஏற்படுதுன்னு சொன்னால் இதனால் அதிகம் ஏற்படுகிறது என்று அர்த்தம்.
தூய Islam த்தை அதன் நேரான வழியில் அறிந்து செயல்பட உங்களை அன்புடன் அழைக்கிறது கூத்தாநல்லூர் Thowheedh பேரவை.
மண்ணடி பகுதி மக்களின் பேராதரவுடன் இயங்கி வரும் எங்கள் மூன்மார்ட் நிறுவனத்தின் மூன்றாவது கிளை கொடுங்கையூர். தரமான பொருள், குறைவான விலை, கனிவான சேவை. வாரத்தின் எல்லா நாட்களிலும் சேவை உண்டு. ஒருமுறை வந்து பாருங்கள், மனநிறைவோடு செல்லுங்கள். மண்ணடி பகுதி மக்களின் பேராதரவுடன் இயங்கி வரும் எங்கள் மூன்மார்ட் நிறுவனத்தின் மூன்றாவது கிளை கொடுங்கையூர். தரமான பொருள், குறைவான விலை, கனிவான சேவை. வாரத்தின் எல்லா நாட்களிலும் சேவை உண்டு. ஒருமுறை வந்து பாருங்கள், மனநிறைவோடு செல்லுங்கள். மூன்மார்ட்
மூன்மார்ட் மண்ணடி, மாஸ்கான் சாவடி மற்றும் கொடுங்கையூர்.
இந்நிகழ்ச்சி சிறக்க ஏக இறைவனை பிரார்த்திக்கும் டாக்டர் MA Syed Abuthahir, Mohammed Shafi, Aurangzeb, Layana மற்றும் குடும்பத்தினர், நரிப்பையூர்.
இந்நிகழ்ச்சி பயனுள்ளதாக அமைந்து மறுமை வெற்றி கிடைத்திட வாழ்த்தும் நெஞ்சங்கள் முகமது ராசி, ரெஹான், நோமான் குடும்பத்தினர், கள்ளக்குறிச்சி.
SD Racks, German design display racks, supermarket, departmental stores போன்ற கடைகளுக்கு தேவையான steel powder coated display rack தயாரிப்பாளர்கள். Showroom SD Racks, Rahat Plaza, Vadapalani bus depot எதிரில், சென்னை. Contact MND 9381004122 or 04442180020.
தூய Islam த்தை அறிந்து மறுமை வெற்றியை நோக்கி பயணிக்க அழைக்கிறது மேலப்பாளையம் Thowheedh பேரவை NTF. இந்நிகழ்ச்சி வெற்றி பெற துவா செய்யும் முகமது கான், சஹீம் மற்றும் யூசுப் மெடிக்கல்ஸ், பாம்பன்.
உங்களுக்கு அரபி படிக்க தெரியாதா? Quran ஓத தெரியாதா? Quran ஐ ஓதிட ஆர்வமாக இருக்கிறீர்களா? உங்களுக்காகவே P Jainul Abdeen அவர்கள் எழுதிய எளிய நடையிலான புத்தகம் தான் Quran ஐ எளிதில் ஓதிட. அரபி எழுத்துக்களை சரியாக புரிந்து கொள்ளவும் எளிதாக வாசிக்கவும் பிழையின்றி எழுதிடவும் வாங்கி பயன்பெறுங்கள். விலை ரூபாய் 30 மட்டுமே. தொடர்புக்கு மூன் பப்ளிகேஷன்ஸ் 9444276341.
தங்க நகைகள் விற்பனை செய்ய,
அடகு நகையை மீட்டு விற்பனை செய்ய,
ஹலாலான முறையில் தங்க நகை கடன் பெற
RK ஹலால் ஜுவல் கேஷ்.
வட்டியை வெறுப்பவர்களுக்கு மட்டும் தொடர்புக்கு RK gold house 9444141301.
அழகிய தங்க நகை கடன்.
இந்நிகழ்ச்சி வெற்றி பெற துவா செய்யும் அமீர் செல்லக்கனி துதல் அல்வா கடை, ஓஜயம் திரு, கீழக்கரை. UAE தொழில் தொடங்க விசிட் விசா, ஃபேமிலி விசா போன்ற இன்னும் பல தேவைகளுக்கு தொடர்பு கொள்ளுங்கள் சுகைலா டைப்பிங், துபாய்.
இந்த நிகழ்ச்சி சிறக்க வாழ்த்துவது தொண்டி Thowheedh சகோதரர்கள், தொண்டி Thowheedh பேரவை, ராமநாதபுரம் மாவட்டம்.
இந்த நிகழ்ச்சி சமுதாயத்திற்கு பயனுள்ளதாக அமைந்திட துவா செய்யும் நெஞ்சங்கள் அபு ஃபலல், சமர், Ahmed ஃபலல் மற்றும் இஸ்ரா.
தூய Islam த்தை அறிந்து மறுமை வெற்றியடைய துவா செய்கிறோம். Athirai Royal Tiles Park, ECR road, Adirampattinam.
Chicken kebab, mutton kebab, chicken tikka, mutton tikka, லேஞ்சாஸ், அராய்ஸ், ரியாஸ், முஷக்கல், ஃபைசல், ஹாரூப், மஹசி மற்றும் அரபு உயர் ரக உணவுகள் Tamil மக்களின் அன்பான உபசரிப்புடன் உண்டு மகிழ வாருங்கள். அல் ஃபைசல் ரெஸ்டாரண்ட், அல் மதாம்.
தங்க ஆபரண நகைகளை தூய்மையாகவும் நம்பிக்கையாகவும் வாங்கிட அல்ஹசீனா ஜுவல்லரி, மயிலாடுதுறை.
இந்நிகழ்ச்சி சிறக்க பிரார்த்திக்கும் பேர்ணாம்பட்டு பஷீருதீன் குடும்பத்தார், வேலூர் மாவட்டம்.
இந்த நிகழ்ச்சி சிறக்க வாழ்த்துகிறேன் பைலட் அப்துல் ரஹீம், கத்தார்.
இந்த நிகழ்ச்சி சிறக்க துஆ செய்யும் ஜும்ஆ அபு ஜும்ஆ மற்றும் குடும்பத்தார் மேலப்பாளையம். இந்நிகழ்ச்சி மென்மேலும் சிறக்க துஆ செய்வது தௌஃபிக் மற்றும் தாரிக் குடும்பத்தார் கள்ளக்குறிச்சி. மார்க்க மற்றும் சமுதாய பணிகளில் இணைந்து செயல்பட அன்புடன் அழைக்கிறது கீழக்கரை Thowheedh பேரவை NTF.
உதாரணமாக ஒரு புகை பிடிக்கிறான் ஒருத்தன், தொடர்ச்சியா பிடிச்சிட்டே வர்றான். புகை பிடித்தா கேன்சர் வரும் நம்ம சொல்றோம். அவங்க கேட்கறான், என் புகை பிடிக்காத அந்த அந்த ஆளுக்கு வந்து எப்படின்னு கேட்பான். அப்படி புகை பிடிக்காத ஆளுக்கு வராது இல்ல, புகை பிடிக்கிறவர்களுக்கு கேன்சர் வரும் வாய்ப்பு அதிகம் என்ற காரணத்தினால் அதை விடுறோமா இல்லையா? அப்ப அந்த பெண்களை பலாத்காரம் பண்ணக்கூடியவன் வந்து அந்த மிருக வெறி பிடித்தவன் இருப்பான். அவன் எந்த மாதிரி கிழவியா இருந்தாலும் சரி, பொம்மைக்கு சேலையை உடுத்தினாலும் சரி, அவன் மிருகமாகிடுவான். அவனை நம்ம கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டாம். மிருகமா ஆகாத ஒருத்தனையும் இது டிஸ்டர்ப் ஆகுது. எது? இந்த ஆடைகள். அப்ப என்ன பாக்குறோம்னு கேட்டா, இந்த மாதிரி சதவீத அடிப்படையில் எடுத்து பார்த்தீர்களே ஆனால் ஒழுங்காக ஆடை அணிந்திருக்கக்கூடிய பெண்கள் பலாத்காரம் செய்யப்படும் எண்ணிக்கையை விட ஆடையை குறைவாக அணிகிற பெண்களுடைய பலாத்கார எண்ணிக்கை அதிகம். அப்ப பெண்கள் பலாத்காரத்துக்கு உள்ளாகிறாங்கன்னு சொன்னா நாம ஏன் அதுக்கு இடம் கொடுக்கணும்? அவன் நல்லவனா தானே போயிட்டு இருக்கான். போற ஒருத்தனை அந்த மாதிரி நீங்கள் வந்து எப்படியெல்லாம் ஆடை அணிகிறீர்கள், இறுக்கமாக பிடிக்கிற லெக்கின்ஸ் போடுகிறீர்கள், மேல ஒரு பணியை போட்டு பயங்கரமாக இறுக்கமாக போடுகிறீர்கள். அப்படி இறுக்கமாக போடுவதன் மூலமாக உங்களுடைய அங்க அவயவங்கள் வெளியே தெரியணும் என்று நீங்கள் போட்டீர்களேயானால் அது உங்களுக்கே தெரியும், அதை வந்து ஆண்கள் ரசிப்பான் என்று. அதற்காக நீங்கள் போட்டீர்களேயானால் பொது இடங்களை ரசித்து விட்டு போய் விடுவான். வசமா மாட்டிக்கிட்டீங்கன்னு சொன்னா அவன் தன்னுடைய அதை செயல் வடிவம் காட்டி விடுவான். அப்புறம் அவன் பலாத்காரம் பண்ணிடுவானா? பண்ணின பிறகு இவள் உயிரோட விட்டோம்னா வெளியே போய் சொல்லி விடுவாள், நமக்கு பிரச்சனை ஆகிவிடும். ஆளை காரியம் பண்ணிடுவான். கற்பழித்து கொலைன்னா அவன் எதுக்கு அவன் என்ன எதிரியா? கற்பழிச்சு நான் விட்டு போக வேண்டியதானே? கற்பழித்தது கொலை செய்கிறான் என்று சொன்னால், கற்பழிக்கப்பட்டவள் உயிரோடு விடப்பட்டாள் என்று சொன்னால் அவள் வந்து ஐ விட்னஸாக இருந்து இவனுக்கு தண்டனை வாங்கி தருவாள். ஆளை காலி பண்ணிட்டோம்னு சொன்னா அதை வந்து குற்றத்திலிருந்து நம்ம தப்பித்துக் கொள்ளலாம் அப்படிங்கிறதுக்காகத்தான் கொலையும் கூட பண்ணுகிறான். அப்ப நம்முடைய உடைகள் வந்து எல்லா நல்லவனையும் கெடுக்கிற கெட்டவனை வந்து எவன் எதனால் தடுக்க முடியாது எந்த சட்டத்தினாலையும். நல்லவனா இருக்கிற அது சின்ன நம்பர்ல இருப்பாங்க, சின்ன பாதிப்பு வரும், அது கடுமையான சட்டங்கள் மூலமாக அது செய்யலாம். நல்லவனாக ஒரு நடுத்தர மனிதனாக இருக்கக்கூடியவனை கூட இந்த விஷயங்கள் தூண்டுமா தூண்டாதா? நீங்க தூண்டாதுன்னு மேடையில பட்டிமன்றம் பேசலாம். உங்களை உட்கார வச்சு பொம்பளை நடமாட விட்டு நான் சொல்லக்கூடிய EEG ECG கருவியெல்லாம் மாட்டி உங்களோட தொடர்பு வைத்து அதை கண்டுபிடித்தால் என்ன செய்யும்? நீங்க வாயில சொன்னது பொய்ன்னு தெரிஞ்சு போயிடும். அந்த மிஷின் சொல்லி உங்களுக்கு நீங்க என்ன மாதிரி எல்லாம் டிஸ்டர்ப் ஆகுறீங்கன்னு சொல்லி. அப்ப யதார்த்தமான விஷயத்தை மறந்துட்டு நாங்க நம்ம பெரிய அப்பாவி மாதிரி என்ன செய்யப்பட்டு பட்டிமன்றத்தில் நின்று கொண்டு இதெல்லாம் தடுக்கிறார்கள். அப்படியா அப்படியா? ஆடையே ஒரு பிரச்சனையா? ஆடைதான் பிரச்சனை. ஆடையை நீ அதிகமா நான் நல்லபடியா அணிந்தாலும் பிரச்சனை ஏற்படும் சின்ன அளவில். இந்த மாதிரி இருந்தால் பெரிய அளவில் ஏற்படும். அப்ப எது பெரிய அளவில் ஏற்படுது என்ற காரணத்தினால் நீ புகை பிடிக்காதுன்னு சொல்ல மாட்டோமா? புகை பிடிக்காட்டாலும் வரத்தான் போகுது, புகை பிடிச்சாலும் வரத்தான் போகுதுன்னு சொல்லி புகையை பிடிச்சி பிடிச்சி சீக்கிரத்துல அந்த கேன்சர் வாங்கிக் கொள்ள முடியுமா? அப்ப இந்த Islam சொல்லக்கூடிய இந்த ஆடை முறைதான் சரி என்று சொல்கிறது. இவர்கள் வந்து ஏதோ பெண் உரிமை, பெண்களை பார்த்து ரசிக்கும் வக்கர புத்தியின் காரணமாக இதுக்கு முட்டுக் கொடுக்கக்கூடியவர்கள் இருப்பதை பார்க்கணும். என்ன நடக்கிறது இந்த விஷயத்துல நீங்க உதாரணத்துக்கு சொல்லுவார் என்றால், 2012ஆம் ஆண்டுல வந்து சீனாவுல ஒரு சட்டம் கொண்டு வர்றாங்க. என்ன சட்டம் கொண்டு வர்றாங்கன்னா, பெண்கள் கல்லூரிக்கு பள்ளிக்கூடங்களுக்கு செல்லக்கூடிய பெண்கள் அந்த ஸ்கர்ட்டுங்கிற அந்த ஸ்கர்ட் ஆடை, அந்த அந்த மினி கவுன் மாதிரி உள்ளது, அதை அணியக்கூடாது, லெகின்ஸ் அணியக்கூடாது, இறுக்கமான உடை அணியக்கூடாது என்று ஒரு உத்தரவு போடுறாங்க. எங்க போடுறாங்க? Islam பிற்போக்கு என்பதை வந்து ரொம்ப ஒரு கொள்கை ரீதியாக பிரச்சாரம் செய்யக்கூடிய சைனாவுல இந்த ஒரு சட்டத்தை கொண்டு வர்றாங்க. எதுக்காக வேண்டி அது குட்டை பாவாடை, மார்பு தனியும் பனியன்கள், உடல் அமைப்பை அப்படியே வெளிப்படுத்தும் லெகின்ஸ் பேண்ட் போன்றவற்றை அணியக்கூடாது என்று எச்சரிக்கை விடுத்துள்ளனர். அது எதனால் விட்டார்கள் என்று கேட்டா, அதுல சில சம்பவங்கள் நடக்கிறது. எப்படி அரசாங்கத்துல பேருந்து விட்டுருக்கான் சைனாவுல. அவ காலத்தை எது வெல்லுதுன்னு பாருங்க. உன் சித்தாந்தம் வெல்லுதா, Islam வெல்லுதா? அவ பேருந்து விட்டுருக்கிறார்கள். அந்த பேருந்து எப்படி இருக்கும்னு கேட்டா, பாதி இருக்கைகள் உயரமாக இருக்கும், பாதி இருக்கைகள் வந்து தாழ்வாக இருக்கும். அந்த சைனாவுல அந்த தாழ்வான இதுல, உயரமான இதுல வந்து பெண்கள் உட்கார்ந்துப்பாங்க. இவன் தாழ்வான இருக்கையில உட்கார்ந்து கொண்டு அந்த பெண்கள் என்ன செய்யறான், கீழ்ப்பக்கமாக பார்க்கிறான், அதை போட்டோ எடுக்கிறான், அதை வீடியோ எடுக்கிறான், அதை போய் பரப்பி விடுறான். இந்த மாதிரி வந்து பெண்களுடைய தொடைகளையும் அதை தாண்டியும் போன்ல படம் பிடித்து தாங்களும் ரசித்து அதை சமூக வலைதளங்களை பரப்பிய பிறகு இது கண்டுபிடித்தவுடன் என்ன ஆச்சுன்னு சொன்னா, அவங்க வந்து உத்தரவு போடுறாங்க. இனிமேல் என்ன செய்யுது, உயரமாக உள்ள பேருந்தின் பின்புறத்தில் பெண்கள் அமரக்கூடாது, முன்னாடி அமர்ந்துருங்க, உங்களுக்கு முன்னாடி யாரும் இருக்க மாட்டான். பின்னாடி அமர்ந்தீங்கன்னு சொன்னா உயரமான இருக்கையில அமர்ந்தால் கம்மி குறைந்த இருக்கையில மேலும் உட்காருவான். உட்கார்ந்து கொண்டு உங்களை வந்து ஒரு மாதிரி தொடை பகுதியெல்லாம் பார்ப்பான். பார்த்தான் என்று தெரிந்த பிறகு அது மாதிரி சீனாவுல என்ன செய்யறாங்க, இதுக்கு தடை போடுறாங்க, சட்டம் போடுறாங்க. அதே போல மாடி பேருந்து இருக்குல்ல, மாடி ரெண்டு ரெட்டை அடுக்கு பேருந்து உள்ள மேல் பேருந்து ரெண்டு வருவாங்க, கீழே இருந்து பார்ப்பான். எப்படி பார்ப்பான், இவங்க அணிந்திருக்கிற ஆடை ஒரு பேண்ட் மாதிரி போட்டிருந்தாங்கன்னா கீழே இருந்து பார்த்தா ஒண்ணும் தெரியாது, மேல் பக்கத்துல பார்த்தா ஒண்ணும் தெரியாது. இவங்க போட்டு விரிந்த மாதிரி ஒரு குடையை கவுத்தி வைத்த மாதிரி ஆடை அணிந்தார்கள் என்று சொன்னா அப்ப கீழே இருந்து பார்த்தா என்ன தெரியும்? அப்ப அந்த மாதிரியான விஷயங்களை பார்ப்பது, ரசிப்பது, அதை எடுத்து நண்பர்களுக்கு பகிர்வது, இதெல்லாம் நடந்த பிறகு சைனாவுல அந்த முற்போக்கு பேசுகிற சைனாவுல இதற்கு உள்படியில பெண்கள் நிற்க கூடாதுன்னு பல சட்டங்களை கொண்டு வந்து கீழ்த்தள பேருந்துல வந்து ஆபாசமாக பெண்கள் படம் பிடிக்கிறாங்கன்னு சொன்னா என்ன செய்யணும், நீங்கள் வந்து மேல போய் நிற்க கூடாது, கீழே தான் நிக்கணும். பெண்கள் மேல போய் நின்னா கீழே போய் பாக்குறான்னு சொல்லி இதெல்லாம் வந்து 20ஆம் நூற்றாண்டுல இவரை பட்டு பட்டு எத்தனை தடவை பட்டாலும் திருந்த மாட்டேங்கிறாங்க. பட்டு பட்டு சிலதை வந்து படாமலே புரிந்து கொள்வாங்க. அறிவாளி முட்டிட்டு குனிகிறவன் அறிவாளி கிடையாது. இந்த இடத்துல நிலை வந்து சின்னதா இருக்கிறது, நம்ம வேகம் போனா நெத்தியில முட்டிவிடும் என்று தெரிந்து முன்கூட்டியே கணக்கு பண்ணி குனிந்து போய்விட வேண்டும். இவன் முட்டிட்டு வேண்டாவது நாளை குனிஞ்சு போகணும். இவன் ஒவ்வொரு தடவை முட்டினாலும் இவன் அந்த பெண்களை பார்த்து ரசிக்கணுங்கிற ஒரு அந்த வெறியை வெளிப்படுத்த தெரியாம பெண் உரிமை, இது உரிமை பறிப்பு, உரிமை பறிப்புங்கிறான். அப்ப இந்த மாதிரி வந்த பிறகு சைனாவிலையும் அது செய்யறான். சிந்திச்சு பாருங்க. ஆஸ்திரேலியாவில் நடந்த ஒரு சம்பவம் என்னன்னு கேட்டா, ஆஸ்திரேலியாவில் வண்டி டிரைவர் இருக்கிறார். அந்த டிரைவர் மட்டும் பாசஞ்சர்லாம் ஏறதுக்கு முன்னாடி என்ன செய்யறான்னு கேட்டா, அந்த படிக்கட்டுல வந்து சின்ன பட்டன் கேமரா, நவீன கால கேமரா வந்துருச்சு. அந்த மாதிரி அங்கங்க கேமரா வைத்து பெண்கள் படிகளை ஏறும் பொழுது அவங்களுடைய உள்ளாடைகள்லாம் உள்பக்கமாக தெரிகிற மாதிரி அதுல வந்து அவன் படம் எடுத்து பிறகு போய் பார்த்து என்ன செய்வான், அதை எடுத்து அதை கொண்டு கம்ப்யூட்டர்ல மாட்டி அதை பார்த்து ரசிப்பாங்கிற அளவுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கான். அப்ப இந்த ரகசிய கேமரா இருக்கிறத பார்த்துட்டாங்க. பல தடவை நடந்திருக்கு. எத்தனை பேர் அந்த மாதிரி பார்த்தானோ, எத்தனை பேருடைய படத்தை யார் யாருக்கு அனுப்புனானோ அது தெரியவில்லை. ஒரு தடவை பல நாள் திருட ஒரு நாள் மாற்ற மாதிரி பார்த்தா என்ன செய்ய, ஆஸ்திரேலியாவுல ஆளை பார்த்தா கேமரா எவன்டா அது, எந்த டிரைவரா, இவன் தான், இவன் மட்டும் தான் பஸ் வச்சிருப்பான். அப்ப யாரும் இல்லாத நேரத்துல டக்குனு வச்சு விட்டு ஏறும்போது அந்த பெண்கள் ஏறுறதை ஏன் பிடிக்கிறான்? அந்த பெண்கள் வந்து முழு ட்ரெஸ்ஸை போட்டுட்டு ஏறினாங்கன்னு சொன்னா இந்த கேமராவோட என்ன அவனுக்கு நன்மை?
அவனுக்கு ஒண்ணும் பார்க்க முடியாது. எதனால கீழே வைக்கிறான்? கீழே வைத்தால் உங்களுடைய உள்பாகம் தெரிகிற அளவுக்கு நீங்கள் ஆடை வடிவமைப்பு வைத்திருக்கிறீர்கள், அது முற்போக்கு என்கிறீர்கள், அதுதான் பெண்களின் கௌரவம் என்கிறீர்கள். அவன் அவங்களுக்கு அவங்க நார் நாரா கிழிச்சு என்ன செய்யறான், அவங்கள அசிங்கப்படுத்துகிற காட்சியை பார்க்கணும். அப்புறம் அவனை பிடித்து வந்து விசாரணை நடத்தி 7 மாசம் சிறை தண்டனை கொடுத்தாங்க. இதுவும் 2012 நடந்ததுதான். அப்ப எதுக்காக எது இதை சொல்லுகிறோம்? அப்ப பெண்களை பற்றிய ஆண்களின் பார்வை இப்படி இருக்கிறது நிரூபிக்குதா இல்லையா? ஹரியானாவுல என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, மேல்நிலை பள்ளியில் படிக்கும் மாணவியர் வந்து குட்டை பாவாடை அணிய தடை விதிக்க வேண்டும், மாநில கல்விக்குரிய அதிகாரியை சந்தித்து அந்த மாநிலத்தில் உள்ள மகளிர் ஆணையம் கேட்குது. இந்த மகளிர் ஆணையம் தான் இது சரியில்லைன்னு சொல்லுது. இது வரைக்கும் பெண்களை வந்து நீங்க மூடி மூடி வைக்கிறீங்கன்னு சொல்லுகிறது. அந்த மகளிர் ஆணையம், ஹரியானா மாநிலத்தில் உள்ள மகளிர் ஆணையம் போய் கல்வித்துறை அதிகாரிகளை போய் எங்களை மாதிரி மகளிரை வந்து ரொம்ப அசிங்கமா பாக்குறானுவ, பள்ளிக்கூடங்கள் எல்லாம் இதை யூனிஃபார்ம் ஆக்கி வச்சிருக்கானுவ, இதை நீங்க மாத்துங்க, இந்த குட்டை பாவாடை அணியக்கூடாது என்று தடை விதிங்கள் என்று சொன்னால் எது காலத்தை வென்று நிற்கிறது? இந்த குட்டை பாவாடை வென்று நிற்கிறதா அல்லது பெண்கள் தங்கள் கண்ணியமாக ஆடை அணிவது காலத்தை வென்று நிற்கிறதா? சிந்தித்து பார்க்க வேண்டும். அதே மாதிரி வந்து இன்னும் சொல்ல போனா பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவர்களை சில மந்திரிகள், சில எம்பிகள் அணிஞ்சிருக்கிறாங்க. இந்த மத்திய பிரதேச பாஜக துணைத் தலைவர் ராஜ்யசபா எம்பிமான ரகுநந்தன் சர்மா அவர் சொல்றாரு, இந்த மாதிரி தடுக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த ஜீன்ஸ் இந்த மாதிரியான ஆடைகளை போட்டு இறுக்கி பிடிக்கிற மாதிரி ஆடைகளை போட்ட உடனே ஆண்களுக்கு வந்து ஆடை அணிந்து நிர்வாணிகளாக வந்து தெரிகிறார்கள். ஆடை கொஞ்சம் தொய்வாக தொழுதொழுப்பாக இருக்கும் என்று சொன்னால் அவனுக்கு அந்த நிர்வாணமாக இருக்கிறார்கள் மாதிரி சிந்தனை வராது. ஆடை அணிந்தால் எப்படி அது இறுக்கமாக உடம்பு தெரியுமோ அந்த மாதிரியான ட்ரெஸ்ஸை போடுவதுதான் எல்லாத்துக்கும் காரணமாக இருக்கிறது. அதுக்கு தடை செய்ய வேண்டும் என்று அவங்க எல்லாம் பேசக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். அது போக மாணவ சமுதாயம் தான் இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து பொதுவாக ரசிப்பாங்க. அந்த மாணவ பருவம் வந்து பெண்களை வந்து இந்த மாதிரி ரசிக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கிறது. ஆனால் இப்ப சமீப காலமாக மாணவர்கள்ட்ட அந்த விழிப்புணர்வு இயக்கங்கள் ஊடுருவிய பிறகு எல்லாத்தையும் கரெக்டா பார்க்கணும், நேர்மையா நடக்கணும், தீமைக்கு எதிராக குரல் கொடுக்கணும் என்கிற மாதிரியான சிந்தனை ஓட்டம் வந்த பிறகு மாணவர்களை யோசிக்கிறாங்க, இப்படி பெண்கள் வர்றாங்க, இது நம்மளை பாதிக்குது. நிறைய பேர் அதனால அந்த பெண்களை சீட்டிங் பண்றாங்க, இதை பார்த்து போய் தனியா போய் அவ்வளவு ஏதாவது செஞ்சு போடுறாங்க, அப்ப இதை தடுத்து ஆக வேண்டும் அப்படிங்கிறதுக்காக என்ன செய்யறாங்கன்னா, மணிப்பூர் மாநிலத்துல முழங்கால் தெரியும் அளவுக்கு ஆடை யூனிஃபார்ம் அணிய மாணவிகளுக்கு தடை விதித்து விட்டார்கள். எதனால் தடை விதித்தார்கள் சொன்னா, ஆல் இந்தியா ஸ்டூடெண்ட்ஸ் யூனியன் அப்படின்னு ஒரு மாணவர் அமைப்பு, Democratic Students Alliance of Manipur அப்படின்னு ஒரு அமைப்பு, மணிப்பூர் ஸ்டூடெண்ட்ஸ் பெடரேஷன் என்ற அமைப்பு, இது மாதிரி மேலும் ஒரு 4 அமைப்பு, 7 மாணவர் அமைப்புகள் போய் அந்த கல்வித்துறை அதிகாரிகள் அமைச்சர்களை சந்தித்து இதை நீங்க தடுத்துருங்க, இது பெரிய டிஸ்டர்பா இருக்கிறது, ஆண்களை பாதிக்கிறது, பெண்களையும் பாதிக்கிறது, இந்த மாதிரி உங்க ஆடை அணிந்து வர்ற காரணத்தினால் ஆண்கள் படிக்க மாட்டேங்கிறான், படிப்புல ஃபெயில் ஆயிடுறான். அது ஃபெயில் ஆகிறது என்ன காரணம்? எல்லா வர அந்த பெரிய பரீட்சைகள்லாம் பாத்தீங்கன்னா முதலிடம் வந்து பொம்பளை தான் வருது, ரெண்டாவது பொம்பளை, நாலாவது பொம்பளை வருது. இவர் எங்கேயாவது அதிசயமா ஒண்ணு வருவார். என்னடான்னு பாத்தீங்கன்னா அதுல வரை அதை வந்து வழங்காம அப்பாய்க்காம படிச்சுட்டு இருக்குதோ அவன் அந்த பொம்பளையில பாத்துட்டு இருக்கான். அப்ப எதனால வந்து இவங்க அந்த ஆடை இந்த மாதிரி டிஸ்டர்பா இருக்க போய் தானே ஆம்பளைங்க வந்து படிக்காம பெண்களை படிச்சுட்டு இருக்காங்க. அப்ப அதையெல்லாம் கருத்துல கொண்டு அந்த மணிப்பூர் மாநிலத்துல மாணவர்கள் எல்லாம் போய் முறையிட்ட பிறகு இனிமே அந்த மாதிரியான தொடை தெரிகிறது, முழங்கால் தெரிகிற ஆடையெல்லாம் அணிவதற்கு தடை விதியுங்கள் கேட்டு தடை விதித்து விட்டார்கள் மணிப்பூர்ல. அது மணிப்பூர் இஸ்லாமிய ஆட்சி நடக்குது. அப்ப நீங்கள் வந்து ஒவ்வொரு சம்பவங்கள் நடக்கும் பொழுது அது என்ன விளைவு நீங்க சிந்திக்க வேண்டும். அறிவியல் ரீதியாகவும் இதான் உண்மை.
என்ன நடந்து கொண்டு இருக்கிறது, இதான் நடக்கிறது. அப்ப பெண்களை வந்து நீங்கள் கண்ணியமாக ஏன் பார்க்க மறுக்கிறீர்கள்? கண்ணியமாக ஒரு ஆடை அணிந்தால் என்ன குடி முழுகிவிடும். அவர்கள் முகம் தெரிகிறது, உங்களுக்கு மாதிரி அவங்களுக்கு தெரிகிறது, அவங்களுடைய கை தெரிகிறது, உங்களுக்கு தெரிகிற மாதிரியே. அது இதெல்லாம் மறைத்துக் கொண்டு நீங்க டாக்டர் ஆகலையா? இதெல்லாம் மறைத்துக் கொண்டு நீங்க வழக்கறிஞர் ஆகலையா? இதே மாதிரி ஆடையை அணிந்து கொண்டு நீங்கள் வந்து மந்திரியாக, எம்எல்ஏவாக, பிரதமராக ஆகவில்லையா? நம்ம நாட்டில் முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் இருந்தாரு, அவருக்கு மூஞ்சி கூட பாதி தான் தெரியும். தலப்பா பெருசா கட்டி சட்டை போட்டு, சட்டைக்கு மேல சட்டை போட்டு, அதுக்கு மேல கோட்டை ஒன்று போட்டு 7 ட்ரெஸ் போட்டிருப்பாரு அவர் மறைக்கிறதுக்கு. அம்புட்டு ட்ரெஸ்ஸையும் போட்டுக்கொண்டு அவர் பிரதமராக இருந்தாரு. என்ன உரிமை கெட்டு போச்சதுல? அவர் மறைக்கவே தேவையில்லை. வீட்டுல கூட நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா, வீட்டுல ஒரு குடும்பத்துல என்ன செய்வான், குடும்பத்துல ஒரு பாம்புல இருக்கான்னு வைங்களேன், வெளியில இருந்து வருவான், வந்தவன சட்டை கட்டி போடுவான், பனியனை கட்டி போடுவான், கீழே மட்டும் ஒரு லுங்கி ஏதாவது ஒன்று கட்டி கொண்டு உட்காந்துருப்பான். அப்ப இவ்வளவு தூரம் மறைக்க மாட்டேங்கிறான். வீட்டுல யாருக்கா விகாரமா தெரியுதா? அதே வீட்டுல ஒரு பெண் இந்த மாதிரி இருந்தா எப்படி இருக்காது? எந்த வீட்டுல பாத்துருக்கீங்களா? தந்தைக்கு முன்னாடி அப்படி இருக்க முடியுமா? அண்ணனுக்கு முன்னாடி அப்படி இருக்க முடியுமா? நானும் நீ இருக்கிற மாதிரி தொப்புளுக்கு கீழே உள்ள ஆடை மட்டும் போட்டுக்கிட்டு தொப்புளுக்கு மேல உள்ள ஆடையெல்லாம் கட்டி போடுறேன்னு சொல்லி பெண் இருக்க முடியுமா? உங்க உள் மனசு சொல்லுது, ஆம்பளை மாதிரி பெண்கள் ட்ரெஸ்ல இருக்க முடியாது. ஏன்னா உங்கள்கிட்ட அந்த அழகை இறைவன் கொடுத்திருக்கிறான். உங்களால் தான் ஆண்களை வசீகரப்படுத்த முடியும். நீங்க என்னதான் போட்டு வரட்டுவாதம் பண்ணாலும் சரி, இப்படித்தான் இயற்கை அமைப்பு படைக்கப்பட்டிருக்கிறது. மனிதர்கள் மிருகங்களே இப்படித்தான். எந்த ஒரு ஜீவராசியில் எடுத்துக்கொண்டாலும் சரி, பெண்களை ஆண்களால் ஈர்க்கப்படக்கூடிய ஒரு நிலைமை தான் நீங்க பார்க்கிறோம். அப்படியான ஒரு நிலைமை இருக்கும் பொழுது, ஏன்னா அப்படி இருந்தா மனித குலம் பல்கி பெருகும். இந்த மாதிரி ஆசையை கண்ட்ரோல் பண்ணி கொண்டு போகணும் என்பதற்காக Islam சொல்கிறது, ஆடைகளை சரியான முறையில் நீங்க அமைத்துக் கொள்ளுங்கள். இப்படி இருந்தால் நாளைக்கு அதுனா ஐயோரஃபன பல யூதைன, Quran வசனம். இதுதான் அவர்கள் நல்ல அவர்கள் அறியப்பட்டு அவர்களை யாரும் தொல்லைப்படுத்தப்படாமல் இருப்பதற்கு ஏற்றது. அவங்க ஆடை அணிந்து ஒரு முந்தானை ஒரு தலை வழியாக ஒரு முக்காடை போட்டுக் கொண்டார்கள் சொன்னா அடுத்தவர்களால் தொல்லைப்படுத்தப்படாமல் இருப்பதற்கு இதுதான் ஏற்ற உடை. எதுக்கு சொல்லப்படுது? காரணத்தோடு சொல்லப்படுது. நீங்கள் தொல்லைப்படுத்த முடியாமல் இருப்பதற்கு ஏற்ற உடை என்றுதான் Islam த்தில் சொல்லப்படுதே தவிர, உன்னை அடிமையாக்குவதற்கு இதை செய்கிறோம், உனக்கு எந்த உணர்வும் இல்லை என்பதற்காக செய்கிறோம் Islam சொல்கிறதா? அப்ப பெண்ணுரிமை சம்பந்தமான விஷயங்கள்ல Islam சொல்கிற அந்த ஆடை அமைப்பு இருக்கிறத, அதுதான் காலத்தை வென்று இருக்கிறது. நீங்கள் வெள்ள வெள்ள திருப்பி திருப்பி சொன்னீர்களே, ஆனால் இதே மாதிரி சைனா, ஆஸ்திரேலியா, மணிப்பூர், ஹரியானாக்கள் எல்லா தமிழகத்தில் கூட ஜெயலலிதா ஆட்சியில வந்து பெண்கள் ஆடை அணியும் போது மேல ஒரு கோட், ஓவர் கோட்டு போட்டு அந்த தொப்புலாம் தெரியாத அளவுக்கு பாடம் நடத்த வேண்டும் என்று பெண்களுக்கு உத்தரவு போட்டார்கள். இப்படி எல்லாமே உலகம் பூரா மாறிக்கொண்டு வருகிறது. நீங்கள் விளங்காம அதான் சரின்னு சொன்னீர்களே ஆனால் ஆண்கள் பாதிப்பார்கள், அவருடைய ஆண்மை குறையும், அவங்களுடைய இல்லற நாட்டம் குறைந்துவிடும், அவங்க குடும்ப வாழ்க்கை நரகமாகிவிடும். அதுபோக பெண்கள் பாலியல் வல்லுறவுக்கு உட்படுத்தப்படுவார்கள், பல தீமைகள் ஏற்படும். அப்ப எது காலத்தை விட்டிருக்கிறது? Islam சொல்லக்கூடிய இந்த ஆடையை நீங்கள் பேணினால் மட்டும்தான் அது வந்து உங்களுக்கு சேஃப்டி, ஆம்பளைக்கு சேஃப்டி என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ்.